Praise the Lord. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை கூட வாசிக்கலாம். இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இந்த வசனத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் நம்மளோட ஜெபத்தை கேட்கிறவரா இருக்கிறார், நம்மள ரட்சிக்கிற தேவனா இருக்கிறார். ஆனா நிறைய நேரங்கள்ல நம்ம ஜெபிக்கும் பொழுது சில தவறுகளை செய்கிறோம். முதலாவது நம்ம ஜெபிக்கும் பொழுது என்ன பண்ணக்கூடாதுன்னா, அவருக்கு நம்ம கட்டளையிடக்கூடாது. ஆண்டவரே எனக்கு இதை நீங்க செய்யுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து அவரோட பிள்ளை, அவர் எனக்கு அப்பா அப்படின்னு சொல்லி நீங்க இதை எனக்கு எப்படியாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஜெபத்துல கட்டளையிடக்கூடாது. ந- அப்- ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அலப்பக்கூடாது. தேவையில்லாதது ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும், எப்படியாவது ஒரு மணி நேரம் போகணும் அப்படின்றதுனால அந்த சமூகத்துல எதையாவது ஒண்ணு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்க கூடாது. நமக்கு என்ன தேவையோ அந்த வசனத்தை சொல்லி, அந்த வார்த்தையை சொல்லி நம்ம அவரிடத்துல என்ன பண்ணணும், ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் இடத்துல பேரம் பேசக்கூடாது. ஆண்டவரே எனக்கு நீங்க இந்த நல்லது செஞ்சீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், ஆலயத்துல வந்து உங்களுக்கு நான் காணிக்கை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்திலேயே நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேரம் பேசக்கூடாது. ஏன்னா அவரு ஐஸ்வர்யத்தின் தேவன், தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் நமக்கு தந்து நிறைவாய் நடத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.